ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் 31ஓட ஆதாரில் பேன் இணைக்கிறதுக்கான மத்திய அரசால் விதிக்கப்பட்ட கெடு 31ஓட முடியுது. 31க்கு பிறகு ஃபைன் அமௌண்ட்டு 1000 ரூபாய் இருக்கிறது 10,000 ரூபாய் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு மத்திய கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்னமும் இன்க்ரீஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 31ஆம் தேதியே நீங்கள் பேன் கார்டு சரியில்லைனாலும் உங்கள் பேன் நம்பரை போட்டு ஒரு 1000 ரூபா ஃபைன் கட்டி வச்சிட்டோம்னா அதுலேருந்து 1 இயர் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் சரி பண்ணி இணைச்சிக்கலாம். அப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேன் கார்டை செக் பண்ணும்போது 3 விதமான எரர் காமிக்குது. அது என்னென்ன எரர்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கூகுளில் போய் ஆதார் பேன் கார்டு லிங்க் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறோம். அப்படின்னு டைப் பண்ணிக்கிட்டு லிங்க் ஆதார் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், லிங்க் ஆதார் யூசர் மேனுவல், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு ஹோம் பேஜ் போயிடுங்க. ஹோம் பேஜ் போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்லேருந்து நாலாவதாக இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதாவது லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த பேஜில் நம்மளோட பேன் கார்டு நம்பரை தெளிவாக என்டர் பண்ணிவிடுவோம். பேன் கார்டு நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழே நம்மளோட ஆதார் கார்டு நம்பரையும் என்டர் பண்ணிக்கிறோம். ரெண்டையும் என்டர் பண்ணிவிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிங்கன்னா PAN not linked with Aadhaar அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு காமிச்சிருச்சு.
PAN not linked with Aadhaar, please click on link Aadhaar link to link your Aadhaar with PAN அப்படின்னு இருக்க பாருங்கள். இது என்னென்னா உங்கள் பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகலை, அந்த லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணி லிங்க் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி அதாவது காமிக்குது. இப்போ அடுத்தது என்னென்னு பார்ப்போம். இந்த லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். பேன் கார்டில் ஆதார் கார்டை எப்படி லிங்க் பண்ணுறதுன்னு தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஹோம் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேன் நம்பரை மேலே போட்டுக்கிறேன், கீழே ஆதார் நம்பரை போட்டுக்கிறேன். கீழே ஆதார் நம்பரை போட்டுட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதை நல்லா பார்த்துங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு நான் அமௌண்ட்டு கட்டிட்டேன், 1000 ரூபா அமௌண்ட்டு கட்டியாச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து பேன் ஆதார் லிங்க் பண்ணும்போது அவங்களோட பேர் வந்து மிஸ்மேட்சாக இருந்தது. இது ரொம்ப தெளிவான பாயிண்ட்டு, பார்த்துங்க. அதேமாரி உங்கள் பேரும் உங்கள் ஆதார் கார்டில் உள்ள பேரும் பேன் கார்டில் உள்ள பேரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் லிங்க் ஆகும், ஞாபகம் வச்சுங்க, இல்லைனா லிங்க் ஆகாது. இப்போ அவங்களுக்கு 1000 ரூபா பணம் கட்டிட்டு நான் லிங்க் பண்ணி பார்த்தேன், அதாவது பேன் கார்டில் உள்ள மாதிரி கொடுத்து லிங்க் பண்ணி பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா PAN Aadhaar linked is has failed அப்படின்னு வந்துட்டு பாருங்கள். ஏன்னா நேம் மிஸ்மேட்ச்னால PAN Aadhaar linked has failed அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று பேன் கார்டில் ஆதார் கார்டில் உள்ள மாதிரி பேரை மாற்றணும், இல்லை ஆதார் கார்டில் பேன் கார்டில் உள்ள மாதிரி பேரை மாற்றிட்டு லிங்க் பண்ணணும். இந்த 1000 ரூபா கட்டணமே அது போயிருக்குமா அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. அந்த 1000 ரூபாய்க்கு 1 இயர் வரையும் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதனால் பயப்படாமல் நீங்கள் பொறுமையாக கூட பார்த்துக்கலாம். இந்த இது ரெண்டாவது இந்த எரரு. அடுத்தது மூணாவது அதேமாதிரி பார்ப்போம். மறுபடியும் அதுலேயே பேன் நம்பரை மாற்றி கொடுத்துக்கிறேன். கீழே ஆதார் நம்பரை கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இதை பார்த்தீங்கன்னா your Aadhaar PAN linking request has been received, sent for validation in case required. அதாவது இவங்களுக்கு ஆதாரும் பேனும் எஸ்டர்டே மார்னிங் தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 48 மணி நேரம் கழித்து நீங்கள் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸில் வந்து செக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு சரியான டீட்டெயில் தெரியும். நம்ம கரெக்டாக ஒரு பேனு ஆதாரம் லிங்க் பண்ணிட்டோம்னா 48 மணி நேரம் கழித்து தான் மறுபடியும் செக் பண்ண சொல்லும். அதனால் அர்ஜென்ட் பட்டு பண்ணாதீங்க, மறுபடியும் பொறுமையாக பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது. நாலாவது லிங்க் ஆகிருக்கிறது எப்படி காமிக்கிறேன் பார்த்துங்க. இப்போ அதிலேயே போய் பேன் நம்பரை மாற்றிக்கிறேன். கீழே ஆதார் நம்பரையும் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு மறுபடியும் கொடுக்குறேன். கொடுத்தோன்னா your pan, அதாவது நம்ம PAN number is already linked to given Aadhaar, அதாவது ஆதார் கார்டோட இந்த பேன் நம்பர் லிங்க் ஆகிடுச்சு அப்படின்னு வந்துட்டு இப்படி இதே மாதிரி இந்த message your PAN number is already linked to given Aadhaar அப்படின்னு போட்டு ரெண்டு நம்பர் எனக்கு வந்துருச்சு. இது மாதிரி வந்தால் மட்டும்தான் உங்கள் பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகிருக்குன்னு அர்த்தம். சாதாரணமாக வேறு எதுவும் மெசேஜை பார்த்துட்டு லிங்க் ஆகிருக்குன்னு நினச்சிக்காதீங்க, இது மாதிரி தான் வரணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணு விதமான எரர் பார்த்தோம். கடைசியில் எப்படி லிங்க் ஆகிருக்குன்னு பார்த்துட்டோம். இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேன் கார்டில் ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ, இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பேன் கார்டில் ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும்னா அதை பார்த்து லிங்க் பண்ணிங்க, ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. மறந்துடாமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay friends, thank you.